ஹை வியூவர்ஸ், பைலட்ஸ் தங்கள் பயணங்களில் யூஸ் பண்ணவே கூடாது என்று நினைக்கும் ஒரு சொல் தான் இந்த மேடே. மேடே என்றால் என்ன? மேடே என்பது ஒரு அவசர உதவி அழைப்பு, அதாவது டிஸ்ட்ரெஸ் கால். இது பிரெஞ்சு மொழியில் உள்ள வெனேஸ் மைடர் என்ற சொல்லின் அடிப்படையில் உருவானது. இதன் பொருள் எங்களை காப்பாற்றுங்கள் என்பதாகும். இது விமானங்கள் மற்றும் கப்பல்கள் மிகவும் மோசமான அல்லது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளில் இருக்கும்போது பயன்படும். அதாவது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது தீ விபத்து, எரிபொருள் குறைபாடு மற்றும் விமானம் விழும் நிலைக்கு சென்றாலோ மேடே அழைப்பு விடுக்கப்படும். மேடே எப்படி சொல்லப்படுகிறது? பைலட் மூன்று மேடே, மேடே என்று ரேடியோவில் கூறுவார்.
Mayday, mayday, mayday.
பின்னர் விமானத்தின் பெயர் மற்றும் எண், அவசர நிலை, தற்போதைய இடம், எதிர்பார்க்கும் நடவடிக்கை ஆகியவை கூறப்படும். இவ்வாறு விமானியிடமிருந்து அவசர அழைப்பு வந்தால் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிறுவனமான ஏடிசி மற்ற அனைத்து அழைப்புகளையும் துண்டித்துவிட்டு மேடே அழைப்புக்கு முன்னுரிமை அளிக்கும். மேலும் பயனுள்ள இது போன்ற தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.